நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. தற்போது ஒரு ஆயிரம் வருடம் பழமையான ஒரு கோயிலை நின்றுட்டு இருக்கிறேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் அவர்களால் கட்டப்பட்ட கோயில். இது மட்டும் இல்லாம நம்ம மாமன்னன் பூலித்தேவன் அவர்கள் மாயமான ஒரு கோயில். அரியும் அரணும் ஒண்ணு அப்படின்ற ஒரு தத்துவத்தை விளக்கக்கூடிய கோயில். எல்லா கோயில்கள்லையும் நீங்க லட்டு, பஞ்சாமிர்தம், திருநீறு, குங்குமம் போன்றவைகள் வந்து பிரசாதமா வாங்கியிருப்பீங்க. இந்த கோயில்ல புற்றுமண் தான் பிரசாதமா கொடுக்குறாங்க. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த கோயில் நம்ம தென்காசி மாவட்டத்துல சங்கரன்கோயில் அப்படின்ற ஊர்ல சங்கர நயினார் கோயிலாக அமைந்திருக்குது. இந்த கோயிலோட நிறைய சிறப்புகளை வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இன்னும் இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகள் அத்தனையும் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மத நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்த கோயிலானது நம் மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒரு கோயிலாக உள்ளது. இந்த கோயிலின் முன்புறம் உள்ள வீதியானது மிகவும் அகலமாக இந்த கோயிலுக்கு மிகவும் ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது. இந்த வீதியில் இரண்டு புறங்களிலும் கடைகள் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பான ஒரு தோற்றத்தை அளிக்கிறது. கோவிலின் ராஜவாசலுக்கு முன்பாகவே ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்திலேயே நீங்கள் உங்கள் காலணிகளை பாதுகாப்பாக போட்டுட்டு போகிறதுக்கு கோயில் நிர்வாகத்திலிருந்தே ஒரு சிறப்பான தனி இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வேறு எங்கேயும் உங்களோட காலணியை விட்டு செல்ல வேண்டாம். இது போக இந்த கோயிலுக்கு ராஜவாசலுக்கு முன்பாக இடது பக்கத்தில் சௌபாக்கிய விநாயகர் இருந்து அருள் புரிகிறாரு. அங்கே தான் எல்லாருமே வெடலை எல்லாமே போட்டுட்ருக்குறாங்க. வலது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஓட திருவுருவம் அங்கேயும் இருக்குது. ஸோ அங்கே பழனி ஆண்டவரை தரிசிக்கலாம். அந்த திருவுருவமானது ரொம்பவே அழகாக வந்து இருக்குது. நீங்களே வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சௌபாக்கிய விநாயகரையும் பழனி ஆண்டவரையும் தரிசித்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் முன்னேறி சென்றோம் அப்படின்னா ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைகளில் உங்களுக்கு தேவையான பூஜை ஜாமான்கள் அத்தனையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இது போக இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இது வந்து ஒரு நாகதோஷ பரிகார ஸ்தலம். ஸோ அதற்கான பொருட்களையும் இங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கேயே அர்ச்சனை பண்ணுறதுக்கு, தேங்காய் உடைக்கிறதுக்கான டோக்கன் எல்லாமே கொடுக்குறதுக்கு தனியாக ஒரு கவுண்டர் இருக்குது. ஸோ அங்கேயே நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் முன்னேறி போனோம் அப்படின்னா இந்த கோயிலோட வாசல் பார்த்திங்கன்னா அவ்வளோ உயரமாக அவ்வளோ கம்பீரமாக அமைச்சிருக்கிறாங்க. அதில் உள்ள அந்த சிற்ப வேலைப்பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே வந்து பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த காணொலியில் அதை வந்து நம்ம மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து போட்டிருக்கிறோம். நீங்களும் நேரில் போகும்போது கண்டிப்பாக வந்து அந்த வாசலை வந்து நீங்க பாருங்க. இந்த காலத்துல வந்து ஒரு ஏழு அடி வாசலையே வந்து நம்மால வந்து சிறப்பா அமைக்க முடியல. ஆனா அந்த காலத்துல வந்து கிட்டத்தட்ட இது ஒரு முப்பது நாற்பது அடி உயரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதையும் தாண்டி நம்ம உள்ளே போனோம்னா பார்த்தீங்கன்னா, அதுலேயே வந்து உங்களுக்கு கோயிலோட எப்போ நட திறப்பாங்க, எப்போ வந்து பூஜை, எப்போ வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போனோம் அப்படின்னா முதல்லையே நம்ம தரிசிக்கிறது சங்கரலிங்க சுவாமிகள் தான் நம்ம வந்து முதல்ல தரிசிப்போம். ஸோ உள்ளே வந்து எங்களை அலோவ் பண்ணல எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் வெளியில் மட்டும்தான் வீடியோ காமிச்சிருப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சங்கரலிங்க சுவாமிகள் வந்து முன்னாடி வந்து சன்னதியில் வந்து நந்தி இருப்பார். அதுக்கப்புறமா உள்ளே போனீங்க அப்படின்னா நீங்கள் சங்கரலிங்க சுவாமியை வந்து தரிசித்து வெளியில் வரலாம். ஸோ அதுக்கப்புறமா அந்த சங்கரலிங்க சுவாமிக்கு இடது புறம் பார்த்தீங்கன்னா சித்தி விநாயகர் இருக்கிறாரு. ஸோ அவரை நீங்கள் வந்து முதல்ல வந்து வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது சங்கர நாராயண சுவாமி. ஸோ இந்த கோயிலோட பேர் காரணமே வந்து இந்த சங்கர நாராயண சுவாமியை வச்சு தான் வந்திருக்குது. என்ன அப்படின்னா இந்த கோயிலோட சிறப்பம்சமே வந்து சிவன் வந்து உங்களுக்கு சங்கரராகவும் நாராயணனாகவும் காட்சி அளிக்கிறார். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த சங்கர நாராயண சுவாமியோட இந்த ஸ்தலத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம். உள்ளே போனீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே கல் தூண்கள் வந்து வச்சு செஞ்சு அழகாக வந்து மண்டபங்கள் அமைச்சிருப்பாங்க. அதில் உள்ள சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில்களில் இதுவும் ஒன்று. இது போக இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே தான் உங்களுக்கு புற்றுமண் பிரசாதமும் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா அந்த புற்றுமண் பிரசாதத்தை வந்து நீங்களும் எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோமதி அம்பாளோட சன்னதி இருக்குது. இங்கே தான் வந்து பார்வதி அம்மன் வந்து உங்களுக்கு கோமதி அம்பாளை அவதரித்து இந்த கோயில் உருவானதுக்கு காரணமே அவங்க தான். இது போக நீங்கள் அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னா இந்த கோமதி யானையையும் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நின்று வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்து தான் எடுத்தோம்னு வைங்களேன். எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலில் தெப்பக்குளம் இருக்குது. அங்கே வந்து இப்போது அலோவ் பண்ணல உள்ளே போகிறதுக்கு. பட் தூரமாக நின்று பார்த்தோம். ஸோ பார்த்துட்டு அதையும் உங்களுக்கு பார்க்குறதுக்காக எடுத்துருக்குறோம். இன்னும் இந்த கோயிலோட முக்கியமான ஒரு ராகு கேது ஸ்தலம் வந்து இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த கோயில் உருவானதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறவர் இந்த காவல் பறையன் என்கிற மணிக்கிரீவன். இவருக்கும் ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க. இது போக இந்த கோயிலில் ஸ்ரீசக்கரம் அமைச்சு கொடுத்தவருக்கும் இந்த கோயிலில் வந்து சிலை வச்சிருக்கிறாங்க. இந்த கோயிலை கட்டின உக்கரபாண்டியன் அவர்களுக்கும் கோயிலில் சிலை வச்சிருக்கிறாங்க. அது எல்லாமே நம்ம காணொலியில் பதிவு பண்ண முடியல. புலித்தேவருக்கான அறை வந்து இங்கே இருக்குது. இந்த அறையில் தான் புலித்தேவர் அவர்கள் வந்து மாயமான போனதாக வந்து இந்த கோயிலில் வந்து உங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த பூலித்தேவர் அறை. அந்த பூலித்தேவருக்கான உருவ சிலையை வந்து பெயிண்டிங்லேயே வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து முதல் முதல்ல ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் போராளி நம்ம பூலித்தேவன் அவர்கள் தான். இவரை பற்றின வரலாறு தனியாக நம்ம வந்து ஒரு காணொலி போடுவோம், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள்.
ம். ம்.
இந்த கோயில் ராகு தோஷத்திற்கான ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலமாக வந்து பார்க்கப்படுது. இந்த கோயில் உருவான வரலாறுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ப பார்க்குற காணொலியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் சங்கன், பதுமன் அப்படின்னு இருவேறு நாக அரசர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. அதில் வந்து சங்கன் சைவ மதத்தை வந்து பின்பற்றுபவராகவும், பதுமன் வைணவ மதத்தை பின்பற்றுபவராகவும் இருந்திருக்கிறாங்க. இரண்டு பேருமே வந்து ஒருத்தர் வந்து சிவன் தான் பெரிய கடவுள், இன்னொருத்தர் வந்து விஷ்ணு தான் பெரிய கடவுள் அப்படின்ற ஒரு போட்டி இருந்திருக்குது. ஸோ அதன் காரணமாக அவங்க இருவருமே இதுக்கு ஒரு விடை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. ஸோ வந்து அரியும் அரணும் ஒன்று அப்படின்ற அந்த தத்துவத்தை விளக்கும் விதமாக சிவன் அவர்கள் வந்து சங்கர நாராயண கோலத்தில் எல்லாருக்கும் காட்சி அளிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோட பார்வதி அவர்கள் நம்ம சங்கரன்கோயில் இப்போ இருக்கிற அந்த இடத்துல புன்னைவனமாக இருந்திருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து ஊசி மேலே நின்று தவம் புரிந்ததாகவும், ஸோ அந்த தவத்தின் பலனாக சிவன் அவர்கள் வந்து சங்கர நாராயண கோலத்தில் வந்து எல்லாருக்குமே காட்சி அளித்ததாகவும், ஸோ அதே இடத்துல வந்து லிங்கமாக அவர் வந்து உருமாறி இருந்த டைமில் அந்த சங்கன் அண்ட் பதும் அவர்கள் ரெண்டு பேருமே அந்த லிங்கத்து கூடவே வந்து அவங்க வந்து இருந்ததாகவும், பின் நாட்களில் அதாவது பதினோராம் நூற்றாண்டில் இந்த காவல் பறையன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மணிக்கிரீவன் அந்த காட்டில் வந்து தோட்டத்தை கிளி அதாவது சுத்தம் பண்ணுகிற வேலையில் ஈடுபட்டுட்டு இருக்கிற போது அதில் வந்து ஒரு புற்று இருந்திருக்குது, மண் புற்று. ஸோ அந்த மண் புற்றை அகற்ற நேரிடும் போது அதுக்குள்ளார அந்த லிங்கமும் அந்த இரண்டு பாம்புகளும் இருக்கிறத பார்க்குறாரு. ஸோ அந்த நேரத்தில் உடனடியாக இந்த தகவலை கொண்டு போய் நம்ம உக்கரபாண்டிய மன்னனிடம் கொண்டு சேர்க்கிறாரு. ஸோ அந்த உக்கரபாண்டிய மன்னன் இங்கே வந்து பார்த்துட்டு ஸோ அந்த இடத்துலையே உங்களுக்கு சங்கர நாராயண கோயிலை வந்து கட்டி எழுப்புறாரு. ஸோ அந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா சைவமும் வைணவமும் வந்து வேறு வேறு இல்லை, எல்லாமே ஒன்று தான். ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்ற அந்த தத்துவத்தை விளக்கக்கூடிய ஒரு கோயிலாக இன்னைய வரைக்குமே வந்து எல்லா மக்களுக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறது. இது போக இந்த ஸ்தலமானது ராகு தோஷத்தை கழிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஸ்தலங்களுள் ஒன்றாகவும் அமைந்திருக்கிறது. இந்த கோயிலுக்கு நீங்கள் எங்கேருந்து வேணுமானாலும் வரலாம். நீங்கள் நேராக தென்காசி வந்தீங்கனாலே போதும். தென்காசியிலேருந்து உங்களுக்கு சங்கரன்கோயிலுக்கு பஸ் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, கேப் வசதி இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவ்வளவு பசுமையாக ரம்மியமாக இருக்கும். நீங்கள் அழகாக என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம்.
இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஒரு கோயில் நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. நம்ம குற்றாலத்துக்கு வர்ற அத்தனை பேரும் குற்றாலத்துக்கு மட்டும் வந்துட்டு போகாமல் இந்த கோயிலையும் வந்து தரிசிச்சுட்டு போங்க. இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. நம்ம பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.